நம்முடைய தல அஜித்தை பற்றி ரொம்ப ரொம்ப கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். ரொம்ப ரொம்ப பேசிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப விஷயங்கள் எல்லாம் வெளி வந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் சஸ்பென்ஸ் ஆக்கி வச்சுட்டு அடக்கம் ஒழுக்கம் உயர்வு என்று தன்னுடைய வேலை மட்டும் கவனம் செலுத்தி கொண்டிருக்கும் நம்முடைய தடை இல்லை வீடியோ தான் நமக்கு இப்ப வாங்க வீடியோ. அனைவருக்கும் ஒரு புதுமுக டைரக்டர் ஒரு புதுமுக படத்தை எடுத்திருக்கிறார். அது ஜூலை 4ஆம் தேதி அந்த படம் வெளிவரப்போகிறது. வெளிவரும்போது நீங்கள் பாருங்கள் அது என்ன படம், அந்த படத்தில் நடித்த ஹீரோக்களை வாங்கி சரத்குமார், சித்தார்த், தேவயானி இப்படி சூப்பரான ஹீரோக்கள் எல்லாம் அந்த படத்தில் இருக்கார். அந்த படத்தை ஒரு புதுமுக டைரக்டர் எடுக்கிறார். அந்த டைரக்டர் இப்போது என்ன சொல்கிறார், அந்த ப்ரமோஷன் நிகழ்ச்சியில வந்து சொல்றார், எனக்கு இந்த வாழ்க்கையில் இந்த அடித்தளத்தை உருவாக்கி கொடுத்தது நம்முடைய இயற்கை அஜித். அவரை பற்றி நிறைய பேர்களுக்கு தெரியாமலே இருக்கிறது, தெரியாமலே போய் இப்பேற்பட்ட பல விஷயங்கள் நமக்காக காத்திருக்கிறது. ஆனால் அத்தனை விளக்கங்களுடன் செயல்பாடுகளை சீண்டி பார்ப்பதற்கு அத்தனை விஷயங்களை பார்க்கும்போது சோசியலின் ஒரு கட்டத்தில் நமக்கு அஜித்தை எந்த அளவுக்கெல்லாம் பேசினேன். ஆனால் இன்னும் காலம் கடந்து செல்ல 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 அவருடைய திறமைகளும் டேலண்டுகளும் உதவிகளும் ஒரு மனிதனை எப்படி வழிநடத்தினார் என்ற ஒரு பக்குவங்களும் அஜித்தை பற்றி வெளியே வரும்போது வந்து நிச்சயமாக ஒரு இன்ப அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் உண்டாக்குகிறது. அந்த ஆச்சரியத்தை உங்களிடம் வெளிப்படுத்துவதற்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு சிறப்பாக இந்த டைரக்டர் அஜித்தை பாராட்டி பேசியிருக்கிறார். இதை வைத்து இந்த படத்தை வைத்து இயற்கையுடன் நானும் இணைவதற்கு தயாராக இருப்பேன் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த படம் எனக்கு ஒரு வேறாக அமையும் என்று ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். அவர் ஏன் அஜித்தை பாராட்டுவதற்கு, அஜித் என்ன உதவி செய்துட்டார் அப்படி என்று பல கோணங்களை நமக்கு சிந்திச்சு பார்த்தாலும் அஜித்தை பற்றி விளக்கம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா ஒரு மகா நடிகன், அப்பேற்பட்ட ஒரு கலைஞன் உள்ளத்தில் எந்த வினைகள் நமக்கு இருக்கிறது, உள்ளங்கள் எந்த அளவுக்கு ஒரு சிந்தனை செயல்பட்டிருக்கிறது என்பதை வேறு ஒரு மனிதர்கள் மூன்றாம் மனிதர்கள் வழியாக நமக்கு தெரிய வரும். நிச்சயமாக இப்பேற்பட்ட மனிதனை நமக்கு கடவுள் என்று சொல்வதற்கு எந்த ஒரு கடவுள் என்று சொல்வதற்கு மிகையல்ல. அவரை கடவுள் என்று சொல்வதற்கு அர்த்தம் இருக்கிறது என்றுதான் நான் உணர்கிறேன். ஏன்னா மனிதன் இப்படித்தான் இருக்கிறான், தூணில் இருக்கிறார், துரும்பில் இருக்கிறார், யார் இருப்பான்? கடவுள். அதை போன்றுதான் இன்னைக்கு கடவுளை போலதான் செயல்பட்டு இவரை போய் அஜித்தை கடவுளை என்று சொல்வது என்ன தவறு இருக்கிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஆனால் ஒரு மனிதனை கடவுள் என்று சொல்வது நம் நாட்டுக்கல்ல, நம் உலகுக்கல்ல, அது ஒரு நீங்காத ஒரு விஷயம் என்பதை தன் உணர்வு தன்னுடைய அறிக்கை மூலமாக என்னை யாரும் அப்படி கூப்பிடவில்லையே, கூப்பிடக்கூடாது என்பதற்கான ஒரு எச்சரிக்கை மொழியை கொடுத்தாரே வந்தாங்க மனிதன். அப்பேற்பட்ட ஒரு மனிதன் தான் நம்முடைய தல இந்த மனிதனை பற்றி சில நொடிகள் பேசினாலும் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த நொடிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக மட்டுமல்ல, நமக்கு ஒரு மனிதனை போல உணர்ந்து செயல்பட்டு வாழ வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கை இருக்கிறது. அஜித்தை பார்த்து அல்லது அஜித்தை போன்ற நல்ல மனிதர்கள் இந்த உலகில் இருக்கிறார்கள், அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்கான விளக்கம் தான் இந்த கேள்வி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியா.